விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடியமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் முனைவர் பொன்முடி அவர்களே முன்னிலை வைக்கக்கூடிய மாண்பிகு அமைச்சர் அண்ணன் திரு ராஜகந்தப்பன் அவர்களே கலைஞர் கட்டிய தமிழ்நாடு நூல் குறித்து அறிமுக உரை நிகழ்த்திய கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு ஆர் ஆசனா அவர்களே இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக ஒருங்கிணைந்திருக்கக்கூடிய பொறியாளர் அணியினுடைய மாநில தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு துரை சரவணன் அவர்களே நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அணியினுடைய செயலாளர் அண்ணன் திரு எஸ் கே பி கருணா அவர்களே சட்டமன்ற துணைத் தலைவர் அண்ணன் திரு கு பிச்சாண்டி அவர்களே மாவட்ட செயலாளர் அண்ணன் சுதர்சனம் அவர்களே மாவட்ட பொறுப்பாளர்கள் அண்ணன் ஆரதி சேகர் அவர்களே கழக விளையாட்டு மேம்பாட்டு அணியினுடைய செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அண்ணன் திரு தயாநிதி மாறன் அவர்களே சகோதர சித்தரசு அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் ஐட்ரீம் மூர்த்தி அவர்களே சார் விவனேஸ்வரர் அவர்களே பொறியாளர் அணியினுடைய துணை செயலாளர்கள் திரு கு சண்முகசுந்தரம் அவர்களே திரு உமாகாந்த் அவர்களே திரு நாகேந்திரன் நரேந்திரன் அவர்களே திரு பிரதீப் அவர்களே திரு பரமேஷ்குமார் அவர்களே அனைத்து கழக மாவட்டங்களிலிருந்து வந்துள்ள பொறியாளர் அணியினுடைய மாவட்ட தலைவர்களே துணைத் தலைவர்களே அமைப்பாளர்களே துணை அமைப்பாளர்களே மாநில அளவில் பொறியாளர் அணி நடத்திய பேச்சுப் போட்டியில் முதல் பரிசு வென்றுள்ள சகோதரர் சுகநிலைவன் அவர்களே இரண்டாம் பரிசு பெற்றுள்ள சகோதரர் சந்தோஷ் அவர்களே மூன்றாம் பரிசை பெற்றுள்ள சகோதரர் தினேஷ் பாபு அவர்களே பேச்சு போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து சகோதர சகோதரிகளே அண்ணன் இளையான் அவர் அருணா அவர்களே பகுதி கழக செயலாளர்கள் அண்ணன் மாப்பா அன்புதரை அவர்களே அண்ணன் புழல் நாராயணன் அவர்களே அண்ணன் டி ஆர் சண்முக சுந்தரம் அக்கா மலர் உள்ளிட்ட அனைத்து கழக நிர்வாகிகளே இளைஞர் அணி உள்ளிட்ட அனைத்து அணி நிர்வாகிகளே பத்திரிகை மற்றும் மீடியா நண்பர்களே கலைஞருடைய அன்பு உடன்பெடுப்புகளே அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இங்கே ஏற்கனவே குறிப்பிட்டது போல திருவண்ணாமலை மாவட்டம் அரங்கத்தை இரண்டு நாட்கள் குத்தகை எடுத்துக்கொண்டு வெகு சிறப்பான இரண்டு நிகழ்ச்சிகளை நடத்தி காட்டியிருக்கிறது அதுதான் திருவண்ணாமலை மாவட்டத்துடைய சிறப்பு நேற்றைக்கு மாலை இதே நேரம் அமைச்சர் பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் ஏவலர் வேலு அண்ணன் அவர்கள் எழுதிய கலைஞர் எனும் தாய் என்ற புத்தகத்தை நம்முடைய மாண முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டார்கள் ஒரு மிக சிறப்பான நிகழ்ச்சி அதில் கலந்து கொண்ட முதல் பிரதியை பெற்றுக்கொண்ட சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்கள் எல்லோரும் பாராட்டி பேசினாங்க ஆனால் திரு ரஜினிகாந்த் அவர்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நிமிடம் நம்முடைய தலைவரை பற்றியும் கலைஞரை பற்றியும் பாராட்டி பேசினார் அவர் குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை மட்டும் இங்கே நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன் என்ன சொல்றாங்க எவ்வளவு தலைவர்கள் பிறந்திருக்கிறாங்க வளர்ந்திருக்கிறாங்க வாழ்ந்திருக்கிறாங்க தவிர்த்திருக்கிறாங்க ஆனா தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்திலேயே எந்த தலைவருக்கும் இப்படி ஒரு நூற்றாண்டு நிகழ்ச்சியை எந்த இயக்கமும் இதுவரை நடத்த நடத்தியதும் கிடையாது நடத்துவதற்கான வாய்ப்பும் கிடையாது அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞருடைய நூற்றாண்டை மிக சிறப்பாக கொண்டாடி இருக்கிறது அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அதற்கு காரணம் நம்முடைய கழக தலைவர் முதலமைச்சர் மட்டுமல்ல அமைச்சர் பெருமக்கள் மட்டுமல்ல கழக நிர்வாகிகள் மட்டுமல்ல மிக மிக முக்கிய காரணம் முத்தமிழங்க டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அந்த உடன்பிறப்புகள் தான் காரணம் என்று குறிப்பிட்டிருந்தார் அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது அண்ணன் பொன்முடி அண்ணன் பேசும்பொழுது அமைச்சர் அண்ணன் அண்ணன் பேசும்போது குறிப்பிட்டு சொன்னார் அவருக்கு ஒரு இயக்கம் அவர் இன்ஜினியர் படிக்க முடியவில்லையே எனக்கெல்லாம் அந்த இயக்கம் இருந்ததே கிடையாது நானும் அந்த முயற்சியும் எடுக்கவே இல்லை நாங்க படிக்கும் போது எல்லாம் எம்பிபிஎஸ் அந்த பக்கமே தலைவாச்சி அண்ணன் தயாநிதி நாங்கெல்லாம் எம்பிபிஎஸ் இன்ஜினியர் பக்கமே போக மாட்டோம் பிகாம் பிசினஸ் பார்க்க போயிருது அதே மாதிரி அண்ணன் பொன்முடி அவர்கள் பேசும்போது சொன்னார் அண்ணன் தயானி மாறன் அவர்களுக்கு மூத்தவர்களை கண்டால் பிடிக்கவே பிடிக்காது என்று அப்படியெல்லாம் கிடையாது நான் என்ன சொல்கின்றான் தயானி மாறன் அவர்களே எனக்கு மூத்தவர் தான் எனக்கு எல்லாருமே சம்பந்த மிகவும் சின்னவன் நான் தான் இருந்தாலும் இந்த சின்னவனுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த பொறியாளர் அன்னைக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் நினைவு பெருசாக பசுமாடு போன்று ஒரு பொம்மையை கொடுத்திருக்கார்கள் டெல்டா மாவட்டத்துக்கு அடையாளம் என்று சொன்னார்கள் உண்மையான பசுமாட கொடுத்திருந்தாவது கொஞ்சம் உபயோகமா இருந்திருக்கும் இருந்தாலும் அதற்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் கலைஞருடைய நூற்றாண்டை முன்னிட்டு பொறியாளர் அணி சார்பாக மாநில அளவில் நடத்தப்பட்ட பேச்சு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ செல்வங்களுக்கு பரிசளிக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த பெருமை அடைகின்றேன் மகிழ்ச்சி அடைகின்றேன் கலைஞருடைய நூற்றாண்டை முன்னிட்டு கழகத் தலைவர் அவர்கள் இங்கே அண்ணன் எஸ் கே பி சொன்னது போல ஒவ்வொரு அணிக்கும் மூன்று இலக்குகள் கொடுத்திருந்தார்கள் அந்த வகையில் பொறியாளர் அணிக்கு வழங்கப்பட்ட முக்கியமான பணிதான் இந்த கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டி அதே போல் எங்களுடைய இளைஞர் அணிக்கும் முக்கிய இலக்குகள் ஒன்று பேச்சு போட்டி சிறந்த நூறு பேச்சாளர்களை இளம் பேச்சாளர்கள் தேர்வு செய்து கொடுக்க வேண்டும் என்று அதற்கான பணிகளை தேர்தல் பணிகள் இருந்ததுனால சென்ற பத்து நாட்களுக்கு முன்பு ஆரம்பித்து சென்ற வாரம் சனி ஞாயிறு இன்றும் தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்கள்ல பல்வேறு மாவட்டங்கள்ல இளைஞரணியினுடைய பேச்சு போட்டி என் உயிரினும் மேலான என்ற தலைப்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அந்த போட்டியில் முதல் பரிசா ரூபாய் ஒரு லட்சம் இரண்டாவது பரிசா ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம் மூன்றாவது பரிசா ரூபாய் ஐம்பதாயிரம் கொடுக்கிறோம் ஆனால் இந்த பொறியாளர் அணி நடத்துகின்ற பேச்சு போட்டியில் பார்த்தீங்கன்னா இடம் ஐந்து லட்சம் இரண்டாம் இடம் மூன்று லட்சம் மூன்றாம் இடம் ரெண்டு லட்சம் என்ன தெரியுது பொறியாளர் அணி வசதி ரொம்ப வசதியான ஒரு அணி எங்களுடைய அணிக்கு பொறுப்பாளர் துணை பொதுச் அண்ணன் ஆராஜ அவர்கள் பொறியாளர் அணிக்கு பொறுப்பாளர் அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் அவரது அணியை எங்களுடைய பொறுப்பாளர் எங்களை பொறுப்பாக தான் வழிநடத்திக் கொண்டிருக்கிறார் சொல்ல பேச்சு போட்டி இந்த பேச்சாளர்களை கழகத்தில் கொண்டு வந்து அவர்களுடைய திறமைக்கு களம் அமைத்து கொடுக்க வேண்டியது நம்முடைய ஒவ்வொருடைய பொறுப்பு என்பதை போட்டி உணர்த்த வேண்டும் அதே போது அந்த ஆப்பை தொடங்கி வச்சு அந்த அவர்கள் எழுதிய கலைஞர் கட்டிய தமிழ்நாடு என்ற நூலும் இங்கு வெளியிடப்பட்டது நேற்று கலைஞர் தாய் இன்றைக்கு கலைஞர் கட்டிய தமிழ்நாடு இந்த காலத்திற்கு ஏற்ற மாதிரி பேச்சாளர்களை அடையாளம் காண வேண்டும் அடுத்தடுத்த தலைமுறை பேச்சாளர்களை வளர்த்தெடுக்க வேண்டும் அப்படின்னு தான் இந்த பேச்சு போட்டிகளை தொடர்ந்து நாம் நடத்தி வருகின்றோம் இந்த நேரத்தில் பொறியாளர் அணிக்கு ஒரு வேண்டுகோள் நாங்கள் இங்கே குறிப்பிட்ட போது சொன்னீர்கள் கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் மாணவர்கள் வந்து விண்ணப்பிச்சிருந்தாங்க பதிவு செஞ்சிருந்தாங்க இளைஞரணி அறிவித்து கிட்டத்தட்ட பதினேழாயிரம் மாணவர்கள் இளைஞரணி சார்பாக நடந்த பேச்சுப் போட்டியிலும் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க இளைஞர்கள் தயாராக இருக்கிறாங்க நம்ம பக்கம் வர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க நாம தான் அவங்களுக்கு வழிவிட்டு அவங்களை அரவணைச்சு அவங்க வழிநடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் அதே போல் இன்னொரு வேண்டுகோள் வழிவிட்டு வழிநடத்தி கைப்பிடித்து கூட்டிட்டு போனோம் நேற்று ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் பேசும்பொழுது எதற்கு தெரியுமா மிகுந்த அதிகமான கைத்தட்டல் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க நான் சொல்ல சொல்ல கூடாது நான் சொன்ன நான் ஏதோ ஒரு மனசுல வச்சுக்கிட்டு சொல்றேன்னு நினைச்சுப்பீங்க வலைக்காட்சியில நீங்களே பார்த்திருப்பீங்க ஓல்டு கோல்டு தான் நான் வேண்டுகோள் இளைஞர்கள் சார்பாக இந்த வரவேற்பை பார்த்துட்டு நாங்க ஒரு முடிவு செஞ்சுக்கிறோம் இனிமே வருடா வருடம் இந்த பேச்சு போட்டி நடத்த வேண்டும் என்று அதே போல் பொறியாளர் அணியும் வருடா வருடம் இதை நடத்த வேண்டும் வருடா வருடம் இதே பரிசு தொகையை நீங்க கொடுக்க வேண்டும் பொறியாளர் அணிக்கும் பேச்சுக்கும் என்ன சம்பந்தம் நீங்க நினைக்கலாம் தந்தை பெரியார் பேரறிஞர் கலைஞர் இனமான பேராசிரியர் நம்முடைய தலைவர்கள் நம்முடைய முதலமைச்சர் தலைவர்கள் எல்லோருமே பாத்தீங்கன்னா வார்த்தை பொறியாளர்கள் லாங்குவேஜ் இன்ஜினியர்ஸ் அப்படின்னு பெருமையாக சொல்லலாம் அதனால்தான் பொறியாளர் அணி சார்பில் கலைஞர் புகழ்பாடுகின்ற இந்த பேச்சு போட்டி நடத்துவது மிகவும் ஒரு பொருத்தமான நிகழ்ச்சி இங்கே நம்முடைய கொள்கை பேராசிரியர் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் வந்திருக்கிறாங்க அதே போல் எதிரிகளை தன்னோட பேச்சாளர் நடுங்க வைக்கின்ற கலைஞர் அவர்களுடைய வாயால் பாராட்டை பெற்ற தகத்தகாய சூரியன் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆர அப்பா அப்பா அவர்கள் வந்திருக்கிறாங்க மூத்த அமைச்சர் அண்ணன் திரு ராஜகண்டப்பன் வந்திருக்கிறாங்க இவங்க முன்னாடி எல்லாம் நீங்க பரிசு பெறறது பாராட்டப்படுறீங்கன்னா உண்மையிலே உங்களுக்கு எடுத்துக்கூடிய ஒரு பாராட்டு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு எந்த இயக்கத்திலையும் இல்லாத வகையில திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும்தான் தலைவர் முதல் தொண்டர்கள் வரை பேச்சாளர்கள் அதிகமாக இருந்தாங்க இருந்துகிட்டு இருக்காங்க அதை இன்னும் அதிகப்படுத்தணும் தான் இந்த நிகழ்ச்சியுடைய இந்த போட்டியுடைய ஒரே நோக்கம் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிழர் கலைஞர் என நம் தலைவருடைய பேச்சு திறமைக்கு தமிழ் வளர்ச்சி அந்த வளத்திற்கு ஏராளமான உதாரணங்கள் உண்டு ஒரு சில உதாரணங்களை மட்டும் இங்கே நான் குறிப்பிட விரும்புகின்றேன் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் ஒரு பொதுக்கூட்டத்திற்காக சிவகங்கைக்கு போறாங்க சிவகங்கை அந்த கூட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு பழைய செருப்புகளை எல்லாம் வச்சு சில பேர் இந்த கூட்டத்திற்கு வரக்கூடாது எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு பழைய செருப்புகளை எடுத்து அதை தோரணமாக கட்டி அதை அங்க அமைக்கிறாங்க நம்முடைய திராவிட கழகத்துல அந்த செருப்பு தோரணத்தை அடித்து எயணும் அப்படின்னு முயற்சி செய்யற போது அதை தடுத்து நிறுத்திய தந்தை பெரியார் அவர்கள் சொல்றார் பொதுவா இலையில தான் தோரணம் கட்டுவாங்க இந்த இலை பூ எல்லாம் எல்லா இடத்துலயும் வெகு சுலமா தாராளமா கிடைக்கும் ஆனா அதை விட்டுட்டு நமக்காக ரொம்ப மெனக்கெட்டு பழைய ஒத்த எல்லாம் தேடி தேடி கண்டுபிடிச்சு இந்த தோரணத்தை கட்டியிருக்காங்க ஆகவே நம்ம அவங்க கிட்ட பாராட்டணும்னு சொன்னார் இதை கேட்ட எதிராளிகள் வெட்டி தலை குனிஞ்சு போனாங்க அண்ணாவுடைய பேச்சாற்ற உதாரணங்களை சொல்ல போனா இந்த ஒரு கூட்டம் பத்து வெந்த புண்ணுல வேலை பாய்ச்ச மாதிரி தோட்டத்து பள்ளிகளுக்கும் மனம் உண்டு இதெல்லாம் இப்ப இருக்கக்கூடிய மாணவர்கள் பல பேர் ஏதோ பழைய பழமொழி நினைச்சிட்டு இருக்கிறாங்க ஆனா இதெல்லாம் அண்ணா அவர்கள் சொன்ன ஊமைகள் எக்ஸாம்பிள் அது மட்டும் இல்ல வார்த்தைகள் உறுப்பினர் வேட்பாளர் சட்டப்பேரவை இப்படி தமிழுக்கு புதுப்பு வார்த்தைகளை தந்தவர் பேரறிஞர் அண்ணா இதையெல்லாம் விட மிகப்பெரிய பெருமை தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் அந்த பெயரை மாற்றுவதற்கு ஒரு கும்பல் முயற்சித்துக் கொண்டிருக்கிறது நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்கும் வரை அது நடக்கவும் உடமாட்டும் நடக்கவும் நடக்கிறது அண்ணாவுடைய தம்பி கலைஞருடைய பேச்சாற்றலை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டுமா பாமர மக்கள்கிட்ட பேசுறப்ப ஒரு தொடக்க பள்ளி ஆசிரியர் பேசுவார் அதே போல பேசும்பொழுது ஒரு ரிசர்ச் கைட் மாதிரி பேசுவார் அரசியல் மேடை பேச்சலையும் கலைஞரை வெல்லுவதற்கு யாருமே கிடையாது அதனால்தான் கலைஞருடைய நினைவை போற்றி ஒரு வாரத்திற்கு முன்பு இந்த நூறு ரூபாய் நாணயம் வெளியிட்டப்போ அந்த நிகழ்ச்சியில் பேசும்போது நம்முடைய முதலமைச்சர் குறிப்பிட்ட நயமிக்க கலைஞருக்கு இன்று நாணயம் வெளியிடப்படுவது மிக பொருத்தமான ஒரு விஷயம் என்று நம்முடைய முதலமைச்சர் குறிப்பிட்டார்கள் இந்த காலகட்டத்திற்கு பொருத்தமான கலைஞருடைய ஒரு உரை ஒன்றை இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன் மறைந்த லோக் ஜனசக்தி தலைவர் திரு ராம்விலாஸ் பஸ்வான் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி எட்டாம் காலகட்டத்தில் ஒன்றிய ரயில்வே அமைச்சராக இருந்தார் அப்போது தமிழ்நாட்டில் ஒரு ரயில் திட்டத்துடைய துவக்க விழா நடைபெற்றது முதலமைச்சராக இருந்தார் அந்த விழாவில் பேசின ஒன்றிய அமைச்சர் திரு ராம்விலாஸ் பஸ்வான் அவர்கள் இந்த ரயில் திட்டத்திற்கு ஒன்றிய அரசு மூன்றில் ஒரு பங்கு நிதியை ஒதுக்கும் திட்டத்திற்கான மூன்றில் இரண்டு பங்கு நிதியை மாநில அரசு அதாவது தமிழ்நாடு அரசு தான் ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார் அடுத்து பேசிய முத்தமங்க கலைஞர் அவர்கள் பேசும்போது அவர் குறிப்பிடுகிறார் ரயிலுக்கு தண்டவாளம் மிக முக்கியம் குறிப்பா தண்டவாளத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு கம்பிகளும் ஒரே அளவில் ஒரே நீளத்துல தான் இருக்க வேண்டும் ஒரு கம்பி மூன்றில் ஒரு பங்கு நீளத்திற்கும் இன்னொரு கம்பி அதை விட குறைவான அளவில் இருந்தா தண்டவாளத்துல ரயில் மட்டுமல்ல யாருமே பயணம் செய்ய முடியாது அதே போலத்தான் நிதி ஒதுக்கிடும் மாநில அரசும் ஒன்றிய அரசும் தலா ஐம்பது சதவீதம்னு சமமான நிதியை ஒரே அளவில் ஒதுக்கினாதான் அந்த திட்டம் சிறப்பாக இருக்கும் நம்முடைய முத்தமிழ் கலைஞர் ஒரு சொன்னார் இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பின்னாடி கலைஞர் இருபத்தி ஆண்டு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி கலைஞர் பேசின பேச்சு இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு பொருத்தமாக இருக்கின்றது அதற்கு உதாரணம் சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் மெட்ரோ ரயில் சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகளுக்காக அறுபதாயிரம் கோடி ரூபாய் செலவாகுது மாநில அரசு ஐம்பது சதவீதமும் ஒன்றிய அரசு ஐம்பது சதவீதமும் ஒதுக்க வேண்டும் ஆனால் நம்முடைய ஒன்றிய அரசு இதுவரைக்கும் சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒரு ரூபாயை கூட ஒதுக்கவில்லை ஆனாலும் இந்த திட்டம் நின்று விடக்கூடாது என்பதற்காக உறுதியோடு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாநில அரசு நிதியிலேயே இந்த திட்டத்தை இன்று சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார் கலைஞருடைய பேச்சாற்றலை இங்கே பரிசு பெற்ற ஒவ்வொரு மாணவரும் பெற வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் பொறியாளர் அணியினுடைய செயலாளர் அனந்த எஸ் கே பி கருணா அவர்களை ஒரு எழுத்தாளராக எனக்கு முன்பே தெரியும் அவருடைய முதல் புத்தகமான கவர்னர் என் ஹெலிகாப்டர் என்ற புத்தகத்தை படித்துவிட்டு அப்பொழுதே அவரை பாராட்டி ட்விட்டர் முகத்திலே நான் பதிவிட்டிருந்தேன் எந்த ஒரு விஷயத்தையும் எளிமையாகவும் அதே நேரத்தில் சுவாரஸ்யமாகவும் எழுதுகின்ற ஆற்றல் அவருக்கு நிரம்ப உண்டு அண்ணன் ஆராசா அவர்கள் பேசும்பொழுது குறிப்பிட்டு பேசினார்கள் எந்த அர்த்தத்தில் சொன்னார்கள் எனக்கு தெரியல விரைவில் ஒரு ஆடாத நாற்காலியை நான் அவருக்கு தர வேண்டும் என்று எந்த நாற்காலையும் ஆட நாற்காலி கிடையாது அவர்கள் மிகவும் திறமையானவர் எந்த நாற்காலியை கொடுத்தாலும் அவர் அதை ஆடாமல் உட்கார்ந்து கொள்வார் இதற்கு எந்த அர்த்தம் நான் சொல்ல மாட்டேன் நீங்களே கண்டுபிடிச்சு எப்படி என்ன ஆரன் அவர்கள் எங்களுடைய இளைஞரணியின் சார்பாக நடத்துகின்ற இளைஞனின் சார்பாக விழிப்புணர்வு நிகழ்ச்சி தமிழ்நாடு முழுக்க அவருக்கு பயணம் பண்றதுக்கு பயிற்சி பாசறை நிகழ்ச்சியிலும் தமிழ்நாடு முழுக்க அவர் பயணித்திருந்தார் இப்போது நாங்கள் நடத்துகின்ற கலைஞர் நூற்றாண்டு இளைஞரணியின் சார்பாக நடத்துகின்ற பேச்சு போட்டி என் உயிரினும் அந்த தலைப்பதை நடத்துகிற பேச்சு போட்டியில முப்பது நடுவர்கள் அவரும் ஒரு நடுவர் என்ற அதற்கு இந்த நேரத்தில் நன்றி நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் எழுதினாலும் எத்தனை பேர் எழுதினாலும் முத்தமன் கலைஞருடைய பெருவாழ்வு எனவே அண்ணன் எஸ் கே பி கருணா அவர்கள் எழுதிய கலைஞர் கட்டிய தமிழ்நாடு புத்தகம் தமிழர்கள் அனைவரிடம் சென்று சேர்ந்திட நான் விரும்புகின்றேன் அவருக்கும் இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக சிறப்பாக ஏற்பாடு செய்த பொறியாளர் நிர்வாகிகளுக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை நன்றியும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்